கோவை ஈஷாவில் நடைபெற்ற மாட்டுப் பொங்கல் விழாவில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்து நடனமாடி கொண்டாடினர். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஈஷா யோகா மையம் ஆதியோகி சிலை முன்பு மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அழிந்து வரும் நாட்டு மாட்டு இனங்கள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக 23 வகையான நாட்டு மாடுகளின் கண்காட்சி நடைபெற்றது. காங்கேயம், காங்கிரேஜ், ஓங்கோல், கிர், மலை மாடு, தொண்டை மாடு போன்ற வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நாட்டு மாடுகள் ஒவ்வொன்றாக மேடைக்கு அழைத்து வரப்பட்டன. அப்போது அந்த மாட்டு இனத்தின் பெயர், பூர்வீகம், அதன் சிறப்பம்சங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது.
So the most popular Bhairava's son is Prodigy, and yeah, so young alert bull.
பின்னர் பழங்குடியின மக்கள், விவசாயிகள், ஈஷா தன்னார்வலர்கள் ஆகியோர் இணைந்து 50க்கும் மேற்பட்ட மண் பானைகளில் பாரம்பரிய முறையில் பொங்கல் வைத்தனர். இதில் ஏராளமான வெளிநாட்டினரும் வெளி மாநிலத்தவரும் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். நாட்டு மாடுகளுக்கு பொங்கல், கரும்பு, தானியங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பறையாட்டம், மல்லர் கம்பம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
அந்த பக்கம் வந்துட்டு நாட்டு மாட்டெல்லாம் வச்சு பட்டியெல்லாம் கட்டி பொங்கல் வைக்கிறாங்க. இந்த பக்கம் ஆதியோகி கிட்ட டான்ஸ் ஆடிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு நாட்டுப்புற பாட்டெல்லாம் பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு ஹாப்பியாக பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இங்கே இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸும் தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் வைஸு ஒவ்வொருத்தராக பொங்கல் வச்சு நாட்டு மாடு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பற்றியும் தெரிவிக்கிற விதமாக இந்த பொங்கலை ஒவ்வொரு வருஷமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஈஷாவில்.
இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பழைய ஆயக்குடியை சேர்ந்த விவசாயிகள் பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டி பூட்டி குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்றனர். அங்கு மேளதாளம் இசைத்தபடி சிறுவர்கள் உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தனர். ஆயக்குடி காளியம்மன் கோவில் முன்பு தொடங்கி சுற்றுவட்டார கிராமங்களுக்கு ஊர்வலமாக சென்று மீண்டும் தொடங்கிய இடத்திலேயே மாட்டி வண்டி ஊர்வலம் நிறைவடைந்தது.